ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான ஒரு ஹேர் கேர் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையே முடி வளர்த்தலாங்கிறத விட இருக்கிற முடியை கொட்டாமல் பார்த்துக்கலாங்கிறதான். ஆனால் அது மட்டும்தான் நடக்கவே நடக்காது. முடி வளருதோ இல்லையோ, ஒரு முடி வளர்கிறதுக்குள்ளே 4 முடி நமக்கு உதிர்ந்து போயிடும். இருக்கிற முடியை நம்ம நல்லா வச்சு பார்த்துக்கணுன்னா ப்ராப்பரான ஹேர் கேர் ரொட்டீன் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். ஹேர் கேர் ரொட்டீன்கிறது நானும் அப்படி ரொம்ப நல்லாவெல்லாம் செய்ய மாட்டேன். ஆயில் வந்து எப்போவும் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணுவேன். அடிக்கடி ஹேர் பேக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன். இதை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு வந்தோம்னாலே இருக்கிற ஹேராவது நல்லா இருக்கும். இதை செய்யறதுக்கு நான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கிறது ஃப்ரைடே எடுத்துகிட்ருக்கிறேன். மார்னிங்கே ஹேருக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு 2-3 டேஸாகவே நான் ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ணாதனால மார்னிங்கே நிறைய ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இந்த ஹேர் பேக்குக்கு நம்ம யூஸ் பண்ணுறது வந்துட்டு மெயினாக வெந்தயம் தான். வெந்தயம் அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஊற வைக்கணும். அதனால் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வந்ததும் வெந்தயத்தையும் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3:30 அந்த டைம் ஆகும்போது தான் இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். வெந்தயமும் நல்லா ஊறிடுச்சு. இது கூட நம்ம மெயினாக சேர்த்த போகிற இன்னொரு பொருள் வந்து நம்ம தேங்காய் தான் சேர்த்த போகிறோம். தேங்காய் வந்து நேச்சுரல் கண்டிஷ்னர்னே சொல்லலாம். இதை வந்து துருவி சேர்த்திக்கலாம், இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். இப்போது தேங்காயையும் வெந்தயத்தையும் சேர்த்தி நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதனால தான் தேங்காய் வந்து கட் பண்ணி கூட சேர்த்திக்கலான்னு சொல்லியிருந்தேன். உங்களோட ஹேரோட டென்சிட்டி அதுக்கப்புறம் நீளம் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வெந்தயமும் தேங்காயும் சரிசமமாக எடுத்துக்கோங்க. நேச்சுரலாகவே வெந்தயம் வந்து நல்ல ஒரு ஷைன் கொடுக்கும் முடிக்கு. இந்த தேங்காய் வந்து ஒரு கண்டிஷ்னராக ஆக்ட் பண்ணும். இது ரெண்டும் சேரும்போது முடி வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்கும். இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அப்படியே கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் முடியில் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு ஃபில்டர்லேயோ அப்படி இல்லைன்னா நல்லா ஒயிட் கிளாத்லேயோ இது மாதிரி தண்ணி விடாமல் நம்ம அடிச்செடுத்துருக்கிற இந்த வெந்தயம் தேங்காயத்தை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மெயினாக இதை அடிக்கும்போது தண்ணி சேர்த்தக்கூடாது. வெந்தயம் ஊற வச்ச தண்ணியிலேயே முடிஞ்ச வரை நம்ம இதை மிக்சியில் அடிக்கிறதுக்கு பார்க்கணும். அடித்து எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கடையில் வாங்குகிற கண்டிஷ்னர் எது மாதிரி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கிடைக்கும். இதை அடித்து எடுத்துகிட்டு ஃபில்ட்ரும் பண்ணியாச்சு. கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்திக்கலாம். ஏன்னா முடியில் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து ஆயிலும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்மளோட ஹேர் எண்டு வரைக்கும் மேலேருந்து கீழே வர ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருந்தா போதும். ஏன்னா ஹாஃப் அன் ஹவர் விட்டோன்னா வெந்தயம் வந்து தணுப்பு கூடுதல்னால சளி பிடிக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு அடிக்கடி கோல்டெல்லாம் வரும்னா இதை அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. சம்மர் டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்ளை பண்ணி ஹேர் வாஷும் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோடய ஹேர் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சாஃப்டாக டென்சிட்டி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. நீங்களும் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.